கொடியை கொண்டு ஒரு தேசபக்தி பாடல். இந்த பாடல் உங்களுக்கு பிடித்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. கொடி வணக்கம் பாடல். கொடி பறக்குது கொடி பறக்குது பாருங்கள், வணக்கம் செலுத்த வணக்கம் செலுத்த வாருங்கள். கொடி பறக்குது கொடி பறக்குது பாருங்கள், வணக்கம் செலுத்த வணக்கம் செலுத்த வாருங்கள். மக்கள் ஒன்றாய் கூடுங்கள், கொடியின் பெருமை பாடுங்கள். மக்கள் ஒன்றாய் கூடுங்கள், கொடியின் பெருமை பாடுங்கள். கொடி பறக்குது கொடி பறக்குது பாருங்கள், வணக்கம் செலுத்த வணக்கம் செலுத்த வாருங்கள். வளமை காட்டும் பச்சை, வீரம் காட்டும் சிகப்பு, அமைதி குறிக்கும் வெண்மை, அறத்தை குறிக்கும் சக்கரம். வளமை காட்டும் பச்சை, வீரம் காட்டும் சிகப்பு, அமைதி குறிக்கும் வெண்மை, அறத்தை குறிக்கும் சக்கரம். கொடி பறக்குது கொடி பறக்குது பாருங்கள், வணக்கம் செலுத்த வணக்கம் செலுத்த வாருங்கள். வானம் தொட்டிடும் நம் கொடியே, விண்ணை முட்டிடும் நம் புகழே. வானம் தொட்டிடும் நம் கொடியே, விண்ணை முட்டிடும் நம் புகழே. கொடி பறக்குது கொடி பறக்குது பாருங்கள், வணக்கம் செலுத்த வணக்கம் செலுத்த வாருங்கள். கொடி பறக்குது கொடி பறக்குது பாருங்கள், வணக்கம் செலுத்த வணக்கம் செலுத்த வாருங்கள். நன்றி.